MUTHUSELVAM WEATHER MAN YouTube channel இருக்கிற அனைவருக்கும் என்னோட இனிய காலை வணக்கம். சரியாக காலை சரியாக 10 மணிக்கு இந்த அறிக்கை என்பது பதிவு செய்யப்படுகிறது. ஸோ தற்போதைய நிலவரப்படி வந்து பார்த்தீங்கன்னா மத்திய கிழக்கு மற்றும் அதனை ஒட்டியிருக்கக்கூடிய தமிழக கிழக்கு வங்கக்கடல் அருகே ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது நிலவி வருகிறது. ஸோ இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியின் காரணமாக தமிழ்நாடு மற்றும் புதுவையில மழைப்பொழிவு எப்படி இருக்கும், இதோடைய நகர்வுகள் இனி வரக்கூடிய மணி நேரங்களில் எப்படி இருக்க போகிறது என்பது பற்றி நம்ம விரிவாக பேச இருக்கிறோம். நம்ம MUTHUSELVAM WEATHER MAN YouTube சேனலுக்கு புது பார்வையாளராக வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து ஆன்லைன் என்ற பெல் பட்டன் தொட்டு சப்ஸ்கிரைபாக மாற்றிக்கொள்ளுங்கள். தினசரி வானிலை அறிக்கை உங்களுக்கு நோட்டிபிகேஷனாக வரும். ஸோ தற்போது வந்து பார்த்தீங்கன்னா மத்திய கிழக்கு மற்றும் கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் நிலவி வரக்கூடிய அந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தொடர்ச்சியாக கடந்த 48 மணி நேரமாக அதே இடத்தில் மையம் கொண்டிருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியை பற்றி சொல்லணும்னா சொல்லிக்கிட்டே போகலாம், ரொம்ப விஷயங்கள் இருக்கிறது. கிட்டத்தட்ட நம்ம எதிர்பார்க்கப்பட்டதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லை. நம்ம ட்ராக் முன்னாடி கொடுத்திருந்தோம்ல, அதுல எந்த ஒரு மாற்றமும் இல்லாம ஒரே இடத்துல, அதாவது வானிலை மையம் சொல்றது போலவே ஒரே இடத்துல மையம் கொண்டிருக்கிறது. இதன் காரணமாக நேற்று சென்னையில கிட்டத்தட்ட நான் சென்னையில ஒரு 7 மணியிலிருந்து கிட்டத்தட்ட மாலை ஒரு 6 மணி வரைக்கும் விடாம மழை பெஞ்சது. கிட்டத்தட்ட நான் சென்னைக்கு நேற்று சென்றிருந்த போது காலை 10 மணியிலிருந்து தீவிரமான மழைப்பொழிவு தொடங்கியது. மதியம் ஒரு 2 மணிக்கு மேல கனமழை முதல் மிக கனமழையாக சில சமயங்கள்ல ஒரு 10லிருந்து 20 நிமிடங்கள் கனமுதல் மிக கனமழையாக பதிவாகியது. இதே போன்று வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு நான் நேற்று நைட்டு எதிர்பார்த்திருந்தோம், இன்னைக்கு காலையில எதிர்பார்த்திருந்தோம். ஸோ இன்னைக்கும் சென்னை அதன் புறநகர் பகுதிகளிலும் வட மாவட்டங்களிலும் செங்கல்பட்டு, புதுவை, கடலூர், விழுப்புரம், காரைக்கால், நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, அரியலூர், பெரம்பலூர் உள்ளிட்ட மாவட்டங்கள் வரைக்கும் இன்றைய தினம் இந்த சென்னையை காட்டிலும் இன்னைக்கு புதுச்சேரி, விழுப்புரம், கடலூர், காரைக்கால் உள்ளிட்ட பகுதிகளில், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களை இன்னைக்கு நல்ல மழைப்பொழிவு எதிர்பார்க்கலாம். நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர் மாவட்டங்களிலும் இன்னைக்கு சிறப்பான மழைப்பொழிவுகள் என்பதை எதிர்பார்க்க முடியும். ஸோ இந்த தென் தமிழக பகுதிகளை ஒட்டி வரக்கூடிய அந்த தீவிர காற்று அங்கிட்டு ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி அரபிக்கடற் பகுதியில் ஒன்று இருந்து கொண்டிருக்கிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது தொடர்ந்து பின்னோக்கி நகர்ந்து வருகிறது. இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி வருகின்ற கிட்டத்தட்ட இன்னொரு 3லிருந்து 4 தினங்களுக்குள்ள கேரளா கடற்கரையை ஒட்டி வந்து வலுப்பெறக்கூடும் என்ற மாதிரி என்னுடைய அறிக்கையில தனித்துவமாக நான் குறிப்பிடுகிறேன். மற்றபடி எந்த ஒரு போர்காஸ்டுமே இது வலுப்பெறும் அப்படின்ற மாதிரி குறிப்பிடல. இது தொடர்ந்து அதே இடத்தில் நீடிக்கும் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்டு அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது இலங்கை நோக்கி வர மாதிரி குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இப்ப இருவேறு காற்றழுத்த தாழ்வு பகுதிகள் இருக்கிறது. இந்த இரண்டு காற்றழுத்த தாழ்வு பகுதிகளிலும் தமிழ்நாட்டை நோக்கி தான் நகர்ந்து வருகிறது. ஸோ இதுக்கு முன்னாடி அரபிக்கடல போய் ஒரு நிகழ்வு போயிடுச்சுன்னா அதனால பெரிய அளவுக்கு தமிழ்நாட்டுக்கு பாதிப்புகள் இருக்காது. ஆனா இந்த நிகழ்வு அப்படி அல்ல, தொடர்ந்து முன்னோக்கி போயிட்டு இப்ப பின்னோக்கி வந்து கொண்டிருக்கிறது. ஸோ இப்ப பின்னோக்கி வரும்போது தமிழ்நாடு பகுதிகளை மீண்டும் தென் மாவட்டங்களை மழைப்பொழிவுகளுக்கான அறிவிப்புகள் நாளை நாளை மறுநாள் அது நெருங்க நெருங்க தான் அதோடைய தீவிரத்தன்மை பொறுத்து தான் அந்த வெஸ்டர்லீஸ் மற்றும் இந்த ஈஸ்டர்லீஸ், சாரி வெஸ்டர்லீஸ் ஈஸ்டர்லீஸ் காரணமாக வெஸ்டர்ன் காட்சஸ் பகுதிகளில் வரக்கூடிய ஹெவி ரெயின்ஃபால் அண்ட் சவுத்து தமிழ்நாட்டில் வரக்கூடிய அந்த தென் தமிழக பகுதிகளில் வரக்கூடிய கனமழை முதல் மிக கனமழையை நம்ம குறிப்பிட முடியும். இப்போதைக்கு அந்த நிகழ்வுடைய நகர்வை மட்டுமே, அரபிக்கடல் நிகழ்வுடைய நகர்வை மட்டுமே நம்ம தெளிவாக கூற முடியும். ஸோ இந்த வட மாவட்டங்கள் அருகாமையில் நிலவக்கூடிய இந்த தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியும் இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியும் ஒரே இடத்தில் இணைந்து ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதி முதல் ஒரு புயல் சின்னமாக மாறும் அப்படின்ற மாதிரி சில கணினி சார்ந்த மாடல்ஸ் வந்து, அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கணினி சார்ந்த மாடல் ஆக்சஸ் மற்றும் ஐகான் இந்த மாதிரியான மாடல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இது ஒரு சிஸ்டம் ஒரு புயல் சின்னமாக மாறி தமிழ்நாட்டை நோக்கி டெல்டா மாவட்டங்களை நோக்கியோ அல்லது தென் கடலோரத்தை நோக்கியோ நகரக்கூடும்ன்ற மாதிரி குறிப்பிட்டு வருகிறார்கள். ஸோ இதுக்கான வாய்ப்புகள் எந்த அளவுக்கு இருக்கு, இது ரெண்டும் இணையுமா, இது இணைந்து ஒரு புயலாக மாறுமா, அதற்கான வாய்ப்புகள் பிரசன்ட் எப்படி இருக்குன்றதை பார்க்கலாம். முதல்ல வந்து நான் என்னுடைய தனிப்பட்ட முறையில தமிழ்நாட்டுல ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வந்து கடல் பகுதியிலே பாசிட்டிவ் ஜோன் நெகட்டிவ் ஜோனா நம்ம பிரிச்சிருக்கோம். ஸோ இந்த சிஸ்டம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா பாசிட்டிவ் ஜோனுக்கும் நெகட்டிவ் ஜோனுக்கும் இடைப்பட்ட அந்த கனெக்டிவிட்டியில தான் இருந்து கொண்டிருக்கிறது. இல்லைன்னா இது செயல வந்துடும். ஸோ இது தொடர்ச்சியாக முன்னோக்கி நகர்ந்த மாதிரி இப்போ பின்னோக்கி, அதாவது வங்கக்கடல் நிகழ்வுகளும் அந்த நெகட்டிவ் ஜோனை விட்டு பாசிட்டிவ் ஜோனுக்கு தான் தற்போது வந்து கொண்டிருக்கிறது. ஸோ இந்த பாசிட்டிவ் ஜோன் நெகட்டிவ் ஜோன், இந்த பாசிட்டிவ் ஜோனுக்கு வந்தாதான் சிஸ்டம் நன்றாக இருக்கும், தொடர்ச்சியாக அதோடைய ஆற்றல் இருக்கும். நெகட்டிவ் ஜோனுக்குள்ள சிஸ்டம் போயிடுச்சுன்னா ஒன்று அது ஸ்டக்காகி நிற்கும், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல நிலை பெற்று நிற்கும், அல்லது வந்து அது செயல் இழக்கும். இது ரெண்டுல ஏதாவது ஒன்று நடக்கும். இப்போ வந்து என்ன ஆகுதுன்னா இது தொடர்ச்சியாக அதே இடத்தில் நிலவி வருகிறது. இது வந்து எங்கேயுமே நகராம அந்த நெகட்டிவ் ஜோன் நம்ம குறிக்கப்பட்ட அந்த நெகட்டிவ் ஜோன்ல நீடித்து வருகிறது. இது அந்த நெகட்டிவ் ஜோன் பாசிட்டிவ் ஜோனை வச்சுதான் நம்ம பெஞ்சர் புயலையுமே கரெக்டா புதுச்சேரியில கரை கடக்குன்ற மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கு பிறகு தென் மாவட்டங்களை நோக்கி வந்த நிகழ்வையும் இந்த நெகட்டிவ் ஜோன் பாசிட்டிவ் ஜோனுக்கு ஆய்வுகளை உட்படுத்தி தான் அதையும் சொல்லியிருந்தோம். இப்படி ஒவ்வொரு விஷயங்களையுமே நம்ம நுணுக்கமாக தான் ஆராய்ச்சி செய்து தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இப்ப தென்னிலங்கை அருகாமையில இந்த இரண்டு நிகழ்வுகளும் இணைந்து ஆக்சஸ் ஐக்கான் சொல்ற மாதிரி தமிழ்நாட்டை நோக்கி வந்தால் மழைப்பொழிவுகள் பெருமளவு கிடைக்கும்னா கண்டிப்பான முறையில கிடைக்கும். ஆனா அதுக்கான வாய்ப்புகள் இவங்க ஒரு தோராயமான கணிப்புகளை மட்டுமே கொடுக்கிறார்களே தவிர்த்து இந்த கடல் பகுதியில் இருக்கக்கூடிய தன்மையை இவர்கள் யாரும் புரிந்து கொள்வதில்லை. இந்த கடல் பகுதியில ஏற்கனவே வந்து பாத்தீங்கன்னா நெகட்டிவ் ஜோனாக இருக்கிறது. இரண்டும் இணையலாம், ஆனா இரண்டும் இந்த பகுதியை நோக்கி தான் நகரும் அப்படின்றதுல உறுதியாக கூற முடியாது. டெல்டா நோக்கி தான் நகரும் அப்படின்றதுல உறுதியாக கூற முடியாது. ஏன்னா அந்த பக்கம் மைனஸ்ல இருக்கு. நெகட்டிவ் ஜோன் என்னன்னா மைனஸ், பிளஸ் ஜோன் வந்து எங்க இருக்குன்னா நம்ம மன்னார் சி குமரி சி பகுதியில தான் தற்போது பிளஸ் ஜோன் என்று சொல்லக்கூடிய நல்ல ஒரு கடல் அமைப்பு காணப்படுகிறது. ஸோ அதற்கு அடுத்தபடியாக நம்ம பார்த்தோம்னா மேற்கு வங்கம், வங்கதேசம், மியான்மர் அந்த பக்கம், அதாவது இந்த சைடே வரல, ஒடிஷாவோ ஆந்திர பிரதேசம் இங்கெல்லாம் சாதகம் இல்லாத நிலை, புயலே அங்க போறதுக்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு காணப்படலை. ஸோ அப்படிங்கும்போது தமிழ்நாட்டுல வட மாவட்டங்களுக்கும் அந்த சூழ்நிலை இல்லை. ஆனா மழை கிடைக்கும், நல்ல மழைப்பொழிவு கிடைக்கும், நிகழ்வு அங்க போகாது. மற்றபடி தென் மாவட்டங்களை நோக்கி வருவதற்கு தற்போதைக்கு வாய்ப்புகள் அதிகம். எங்கு சுற்றினாலும் எந்த பகுதியை நோக்கி போகிற மாதிரி காட்டினாலும் கடைசியில் நம் கணித்ததை வெற்றியடையும். ஏன்னா இங்கதான் அதிகப்படியான வாய்ப்புகள் காணப்படுகிறது. பாசிட்டிவ் ஜோன்ன்றது குறிப்பிட்டு மன்னார் வளைகுடாவிலிருந்து அரபிக்கடல் வரைக்கும் தான் அந்த பாசிட்டிவ் ஜோன் ஆனது தற்போது இருந்து கொண்டிருக்கிறது. இந்த பாசிட்டிவ் ஜோனை நோக்கி தான் இந்த சிஸ்டமும் தள்ளப்படும். சும்மா வந்து நம்ம கணினி சார்ந்த மாடல்ஸ் மட்டுமே அப்படியே ஒரு இது வச்சுட்டு நம்ம குறிப்பிட முடியாது, அது நடக்காது.
தென் தமிழகத்தை நோக்கி வரப்போகிறதுன்றதை நான் கிட்டத்தட்ட இந்த நிகழ்வு என்னைக்கா பேச ஆரம்பிச்சோமோ 14ஆம் தேதி கிட்டத்தட்ட நம்ம இந்த நிகழ்வை பற்றி பேச ஆரம்பிச்சோம். இந்த 14ஆம் தேதியிலிருந்து இன்னைக்கு தேதி 19ஆம் தேதி வரைக்கும் நான் தென் தமிழகத்தை நோக்கி வரப்போறதுல எந்த ஒரு மாற்றமும் தெரிவிக்காம இது இங்கதான் நகரப்போகுது அப்படின்றத நான் உறுதியாக சொல்லிக்கிட்டு இருக்கேன். ஸோ அதுல மாற்றம் இல்லை. இப்போ இதுக்கு பிறகு இந்த நிகழ்வுடைய தன்மை, இதோடைய மழை அமைப்புகள், ஒருவேளை நீங்க சொல்ற மாதிரி தென் மாவட்டத்தை நோக்கி வருதுன்னா இது எப்படிப்பட்ட ஒரு குணங்களோடு இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நிகழ்வானது இரண்டு நிகழ்வுகளும் ஒன்றாக இணைந்து தென்னிலங்கை வழியாக குமரிக்கடல் பகுதிகளுக்கு வரும்போது அரபிக்கடல் நன்றாக சூழ்நிலை காணப்படுகிறது, ஒரு நல்ல சூழ்நிலை காணப்படுகிறது. அப்படிங்கும் பட்சத்துல இங்க அரபிக்கடலுக்கு வரும்போது மட்டும்தான் இது ஒரு தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறி தொடர்ந்து நீடிப்பதற்கு வாய்ப்பு காணப்படுகிறது. தொடர்ந்து அரபிக்கடல்ல நீடிக்கும் அப்படின்னு மாதிரி எதிர்பார்க்கிறோம். ஸோ இதன் காரணமாக தென் தமிழக பகுதிகள்னு சொல்றோம்ல, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி இந்த மாவட்டங்கள்ல நல்ல மழைப்பொழிவுகள் என்பது நம்ம எதிர்பார்க்கிறோம். குறிப்பிட்டு தென் தமிழக பகுதிகளில் அதிகப்படியான மழைப்பொழிவுகளை இறுதியில் இந்த நிகழ்வானது கொடுக்க போகிறது என்பதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. ஆனா இது அங்கங்க சுத்தி சுத்தி வர்றதுனால கொஞ்சம் டைம் தான், டேட் தான் டிலே ஆகும். இந்த நிகழ்வு வங்கக்கடலை சுற்றி கொண்டு வருவதற்கு கிட்டத்தட்ட ஒரு 3 நாள் இன்னமாகும். இந்த அரபிக்கடல் நிகழ்வு இதோட இணையறதுக்கு இன்னும் ஒரு 3 நாள் ஆகும். ஸோ இது இரண்டும் இணைந்து ஒன்றாக இணைந்து அந்த பகுதி கன்வெக்ட் ஆகிறதுக்கு ஒரு நாள் ஆகும். எப்படி பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு 4 நாள் தேவைப்படுது. 4 நாட்களுக்கு பிறகுதான் ஒரு 5வது நாள் இறுதி நாள் தான் இது வலுப்பெற்ற சூழ்நிலையில் வந்து குமரிக்கடல் பகுதியிலையும் அல்லது அரபிக்கடல் பகுதியிலும் தீவிரமடைவதற்கு மேலும் 2 நாட்கள் ஆகும். ஆக மொத்தத்துல இன்னும் ஒரு 6லிருந்து 7 நாட்கள் இந்த நிகழ்வு நம்மளுக்கு ஒரு நல்ல ஹெவி ஸ்பெல்ஸ், மீண்டும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய மழைகள் அந்த அலர்ட் கொடுக்கக்கூடிய அளவுக்கு வரணும்னா குறைந்தது இன்னும் ஒரு 6 நாள் 7 நாள் வரைக்கும் ஆகும். ஸோ அது வரைக்கும் இந்த நிகழ்வினால எப்படி எல்லாம் ரெயின் இருக்கும்னு கேட்டீங்கன்னா, வட மாவட்டங்கள், டெல்டா மாவட்டங்கள், தென் தமிழக பகுதிகளில், குறிப்பா தென் மாவட்டங்கள் அரபிக் சி சிஸ்டம்னால ரெயின் இருக்கு. வட மாவட்டங்களும் இந்த சிஸ்டம்னால ரெயின் விட்டு விட்டு இருக்கும். டெல்டா மாவட்டங்களையும் வட மாவட்டங்களும் இருக்கக்கூடும்ன்ற மாதிரி எதிர்பார்க்கலாம். மத்திய மாவட்டங்கள், உள் மாவட்டங்கள், மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள், கர்நாடக எல்லையோர பகுதிகள், காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், டோட்டல் 38 டிஸ்ட்ரிக்ஸ்லையுமே கம்மிங் டேஸஸ்ல 25க்கு மேலே கிறிஸ்மஸ் டைம்ஸ்ல நல்லா ரெயின் இருக்கு. அதுக்கு பிறகு ஜனவரி பொங்கல் டைம்லயும் ஒரு நல்ல சிவியரான சிஸ்டம்ஸ் ஒன்று இருக்கு. ஸோ அதை பற்றி இன்னும் வரக்கூடிய நாட்கள் அறிவிக்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் MUTHUSELVAM WEATHER MAN YouTube சேனலோடு. நன்றி.